உலகெங்கிலும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சனி பெயர்ச்சியின் மறைக்கப்பட்ட உண்மைகளும் அதிசயங்களும் யோகங்களும், அந்த மாதிரி சனிப்பெயர்ச்சியை பத்தி நிறைய கருத்துக்கள், கன்ஃபியூஷன்ஸ் நிறைய வந்துட்டு இருக்கு. நம்மளோட புரிதல்கள்லயும் நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த சனி போன வருடம் கும்பத்திலே வந்து ஆட்சி பெற்ற பொழுது மிகப்பெரிய பேரழிவுகளை தருவார் என்றெல்லாம் நம்பப்பட்டது. நிறைய பேர் சொன்னாங்க, 2024ல சுனாமி வரப்போகுது, சுனாமி வரப்போகுது, இதுதான் பெரிய பிரச்சனையாவே இருந்தது. ஆனால் சனி அதெல்லாம் செய்யல. காரணம் என்ன அப்படின்னா, சனியோட ஸ்கோப்பே வேற. சோ இந்த வருடம் கூட எடுத்துக்கிட்டீங்கன்னா சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி வருகிறது, அஷ்டம சனி சிம்ம ராசியை பாடாப்படுத்துது போன்ற விஷயங்கள்லாம் சொல்றாங்க. ஆனா உண்மை என்னன்னா, சிம்ம ராசிக்கு 6 கூடிய சனி தான் 8ல மறையறார். அதாவது கெடுதல் பண்றவர் தான் 8ல மறையறார். இது விபரீத ராஜ யோகம். இது மாதிரி பொருள் கொள்ளலாம். அதே மாதிரி சனி பகவான் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு 10ஆம் இடத்தோட கனெக்ட் ஆகுறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் சனியினால ப்ராப்ளமே கிடையாது. இதெல்லாம் மறைக்கப்பட்ட உண்மைகள். இதை பத்தின நமக்கு தெரியல. 10ஓட சம்பந்தப்பட்டா பெரும்புகழ் கிடைக்கும், பெரும்புகழ் கிடைச்சா பெரும் பணம் கிடைக்கும், பெரும் பணம் கிடைச்சா லைஃப் நல்லா இருக்கும். இது எப்படி ப்ராப்ளம் ஆகும்? சோ அடுத்ததாக பாத்தீங்கன்னா, வாக்கிய பஞ்சாங்கமா திருக்கணித பஞ்சாங்கமான்னு ஒரு புது குழப்பம். காலாகாலமா எல்லாருமே பின்பற்றுவது ரெண்டு விதமான ஒரு குரூப் இருக்காங்க. வாக்கிய பஞ்சாங்கம், மரபு கவிதைக்கும் புது கவிதைக்கும் உள்ள வித்தியாசம் தான் இந்த வித்தியாசம். மரபு கவிதையை நாம் வேண்டாம் என்று சொல்லவில்லை, ஆனால் புது கவிதை படிக்க எளிமையாக இருக்கிறது என்பதால் அதை பயன்படுத்துகிறோம். இந்த ஏழைகள் நம்மளுடைய கண்ணீரை துடைக்க ஒரு கைக்குட்டை போதும், மரபு எனும் போர்வை நமக்கு தேவையில்லை. அந்த மாதிரி ரிஷிகளின் வாக்குகளை பின்பற்று வர்றதுதான் வாக்கிய பஞ்சாங்கம். அதுல இருந்து நிறைய அப்டேட்டட் ஆகி திருத்தி எழுதிய கணிதம் திருக்கணிதம். நம்ம தெய்வங்களுக்கும் இந்த தேவ பிரசன்னம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. தெய்வத்துக்கே கூட பிரசன்னம் பார்க்கலாம். தெய்வத்திற்கும் தேவர்களுக்கும் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய அல்லது ரொம்ப பெக்குலியரான கடவுள் ரகசியங்களை தெரிந்து கொள்ள வாக்கிய பஞ்சாங்கங்களை நாம் பயன்படுத்துகிறோம். ஆனா பொதுவாகவே நம்மளுடைய ஹியூமன் லைஃப்ல என்னோட லைஃபுக்கு சனி பயிற்சி என்ன பண்ண போகுது, என்னோட லைஃபுக்கு இது எப்படி பயன்படுத்த போகுது நம்ம பார்க்கும்பொழுது நமக்கு திருக்கணிதம் is enough is enough. So ரெண்டுமே கணிதம் தான். நாம் பெருவாரியாக பயன்படுத்துவது date of birth, month of birth, time of birth. இரவு 12 மணிக்கு ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் 12:01க்கு அப்புறம் அடுத்த நாளாக அது மாறிவிடுகிறது. நாம் பழைய பல பாரம்பரியத்தை கடைபிடிப்பவராக இருந்தால் இன்றைய சூரிய உதயத்திலிருந்து நாளைய சூரிய உதயம் தான் உங்களுக்கு 24 மணி நேரம். நடுவுல 12 மணி எங்கிருந்து வந்துச்சு உங்களுக்கு 24 மணி நேரம்? இதை நாம் ஏற்றுக்கொள்வது உண்மையாக இருந்தால் ஹவர்ஸ், மினிட்ஸ், செகண்ட்ஸ்ங்கிறதான் ஏத்துக்கிறோம். நாடிகைகள் என்பதெல்லாம் விட்டுட்டோம்.
காலம் வேறு வடிவில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஜோதிடத்தின் அடிப்படை ஒன்றுதான், ஆனால் வேறு வடிவில் அது இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகையினாலே திருக்கணித முறைப்படி வருகின்ற இந்த சனிப்பெயர்ச்சியே சனிப்பெயர்ச்சி என்பதை இறுதியாக கொண்டு சனி தரும் அற்புத பலன்களும் மறைக்கப்பட்ட விஷயங்களும் அப்படிங்கிற டைட்டில் டிராவல் பண்ணலாம். அவ்வகையில நமது நிகழ்ச்சியின் பெயர் எப்பொழுதுமே நல்ல காலம். நல்ல காலம் பிறந்தாச்சு, நல்ல காலம் பிறந்தாச்சு. சந்தோஷமா இருங்க. ஜோதிட வல்லுநர்களுக்கு தெரியும், ஆனாலுப்பட்ட செவ்வாய் தோஷமே குருவுடைய வீட்டில் இருந்தால் அது எக்ஸம்ஷன், எக்ஸம்ஷன் என்று பொருள். அந்த மாதிரி சனி குருவுடைய வீட்டில் இருக்கிறார், யாருக்கும் எந்த கவலையும் வரப்போவதில்லை. உலகத்துக்கே இந்த சனி பயிற்சி ப்ராப்ளம் கிடையாதுன்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அவ்வகையிலே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமான பலன்களை விரிவாக, யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க, யாரெல்லாம் பெரிய பெரிய விஷயங்கள்லாம் அச்சீவ் பண்ண போறீங்க என்பதை பற்றியெல்லாம் பார்த்து விடலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு சனியால் நீங்க சார் நீங்க என்ன சொன்னீங்க, நமக்கு நல்ல காலம் பிறந்தாச்சுன்னு சொன்னீங்க, நம்பி உள்ள வந்திருக்கேன். மேஷராசிக்காரர்களுக்கு சனியால் ஏற்படக்கூடிய நல்ல விஷயம் என்ன? என்னதான் மறைச்சிட்டாங்க? மறைச்சிட்டாங்கன்னு யாரும் சொல்லல சார். ஒரு விஷயம் இருக்கிறது, நாம் புரிந்து கொண்டது அவ்வளவுதான் தான் நான் சொல்ல வரேன். அவ்வகையில மேஷராசிக்காரர்களுக்கு 12ஆம் வீடாகப்பட்ட மீனத்தில் சனி வருவதைத்தான் ஏழரை சனி துவக்கம்னு சொல்றோம் இல்லையா? அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். கும்பத்தில் இருக்கும் சனி மீனத்திற்கு வருகிறார். அந்த மீனம் உங்களுக்கு 12ஆம் வீடு. தனக்கு முன்னாடி 12ஆம் வீட்டுல சனி வந்தால் முதல் 2.5 வருடம், அப்புறம் மேஷத்திலே 2.5 வருடம், அடுத்தது ரிஷபத்தில் 2.5 வருடம். இப்படிங்கிறது தான் ஏழரை சனின்னு நம்ம சொல்றோம். 2.5 + 2.5 + 2.5. சரி வாங்க உங்க பேச்சுக்கே வரேன். இதில் நம்ம புரிஞ்சுக்கிட்டது எங்க ப்ராப்ளம்னா, 12ஆம் வீட்டில் சனி வருவது எந்த மாதிரியான வீடு? இது குருவினுடைய வீடு. குருவினுடைய வீட்டிற்கு தோஷம் இருக்கிறதா? இல்லை. ஆக எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் குரு வீட்டுக்கு போகும்போது மங்களத்துவம் அடைந்து விடுகிறது. அப்போ குரு வந்து மீனத்தில் வருவது முதல் 2.5 வருஷம் குருவினுடைய வீடு என்பதால் பெரிய பிரச்சனைகளை செய்யாது. மாறாக உங்களுக்கு நிறைய விரயங்களை உண்டு பண்ணி தரும். விரயங்கள்னா எப்படின்னா, நீங்க பண்ற தப்ப உங்களுக்கு சொல்லி கொடுக்கும். நீ இப்படி பண்ணக்கூடாது, நீ இப்படி விரயம் பண்ணக்கூடாது, நீ இப்படி தண்டம் பண்ணக்கூடாது என்பதையெல்லாம் உங்களுக்கு உணர்த்தும். நல்லவர்கள் என்னைக்குமே தான் செஞ்ச தப்ப ரியலைஸ் பண்ணுவாங்க. அவன் தான் வாழ்க்கையில முன்னுக்கு வருவான். யார் முன்னுக்கு வருவா சொல்லுங்க? உலகத்துல நான் இப்ப தம்பியை திட்டிட்டேன், தம்பி உங்களை நான் இந்த மாதிரி பேசிட்டேன், நான் பேசினது தப்பு, என்னை மன்னிச்சிருங்க என்று கேட்டு இனி நான் பேசும்போது என் வார்த்தைகளை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று எவன் ஒருவன் நினைக்கிறானோ அவன் வாழ்க்கையில அவன் எந்த தப்பும் பண்ண மாட்டான், சீக்கிரம் முன்னுக்கு வந்துருவான். Acceptance is the matter. Acceptance. நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன், இப்படிதான் உட்காந்துருப்பேன் அப்படின்னா தான் அவங்களதான் அவன் அக்செப்ட் பண்ற வரைக்கும் சனி பகவான் அடிப்பார். சனி கோர்ட்ல மன்னிப்பே கிடையாது.
சரண்டர் ஆகுங்க. ஆமா, நான் தேவையில்லாம செலவு பண்றேன், நான் தேவையில்லாம ஒரு பிராண்டுக்காகவே நான் இவ்வளவு செலவு பண்றேன், நான் பண்றது தப்பு என்பதை நீங்கள் புரிந்து கொள்வதற்காக சனி வந்திருக்கிறார். அவ்வளவுதான் தப்பு உங்களை பண்ணுவார். சார் எனக்கு ஜெயில் வாதம் வந்துருமா, தண்டனை கிடைச்சிருமா, போலீஸ் கிட்ட போயிருவேனா, என்ன புடிச்சு ஜெயில போட்டுருவாங்களா? ஏன் சார், நம்ம என்ன திருட்டு போயலா, நம்ம ஏன் அதை பத்தி கவலை பண்ணோம்? இப்போ ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு தலைவலின்னு சொன்னோன்னா டாக்டர் என்ன பண்றாரு, அவர் யோசிக்கிற ஃபர்ஸ்ட் பாயிண்டா என்னவா இருக்கும்னா, இது ஏன் பிரெயின் டியூமரா இருக்கக்கூடாது என்ற வகையில தான் அவரோட ஆராய்ச்சியே தொடங்கும். அப்படியா, தூங்கும் போது கண்ணுல இது வருதா, நட்சத்திரம் வருதா, இந்த கையவே பாருங்க, இந்த கண்ணையே பாருங்க, பர்பிள் மூமெண்ட் இருக்கா பாருங்க. ஒரு தலைவலிய தலைவலியா பார்க்க மாட்டாரு, ஏதோ பெரிய வியாதி வந்துருச்சு போல இருக்குன்னு தான் இவர் யோசிப்பார். அப்புறமா நீங்க எல்லாத்துக்கும் நோ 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 சொன்னதுக்கு அப்புறம் தான் கடைசியா ஒண்ணும் இல்லை சார், பாதிக்கப்படுற மாதிரி ஒண்ணும் இல்லை, எல்லா செக்கப்பும் பண்ணிட்டேன், நேற்று நைட்டு ஒழுங்கா தூங்கல, அவ்வளவுதானே ஸ்லீப்பிங் கிளாஸ் கொடுப்பாரு. ஆனா எடுத்தோன்னு அந்த முடிவுக்கு அவர் வரமாட்டார். அந்த மாதிரிதான் நாம் எடுத்தோன்னு ஜோதிடத்தை எப்படி எடுத்துக்கிறோம்னா, இது ஏன் ஜெயில் தண்டனை ஆகக்கூடாது, இது ஏன் ஜாமீன் வாங்க முடியாத கேஸா இருக்கு, சனிக்கு வேற வேலையே இல்லையா, இல்ல சனி உங்களை பிடிச்சி ஜெயில போடுறதா ஒரு வேலையா, இல்ல ஜெயில போடுற அளவுக்கு நம்ம என்ன குற்றவாளியா? நம்ம எல்லாம் Spiritual Talks பாக்குறோம், டெய்லி காலையில நல்லபடியா வாழ்க்கையை நடத்துறோம், நமக்குன்னு சில கொள்கைகள் இருக்கு. சார் என்னைக்குமே ஒண்ணு சொல்லுவாங்க, யாரு பெரிய மனிதர்கள் என்பவர்கள் யாரு? They are never following rules. அவங்க ரூல்ஸை ஃபாலோ பண்றவங்க கிடையாது. They have set of standards. அவங்க அந்த ஸ்டாண்டர்ட்ஸ்ல உயிர் வாழ்றவங்க. அவர்கள் உயிரே போனாலும் அந்த ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து இறங்கி வர மாட்டாங்க. அதுதான் பெரிய மனிதர்கள். பெரிய மனிதர்கள்னா யாருன்னா, காலையிலிருந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணுவேன் பண்றவன் பேர் பெரிய மனிதன் அல்ல, இன்பில்டாவே ஸ்டாண்டர்டான ஆட்கள். அப்போ Spiritual Talks பாக்குற நீங்கெல்லாம் இன்பில்டாவே ஸ்டாண்டர்டான ஆட்கள். உங்களுக்கு புதுசாலாம் ஒண்ணு சொல்லி தரணும்னு அவசியம் இல்லை. சோ அப்ப 12ஆம் வீட்டிலே இருக்கக்கூடிய சனி பகவானால் முதல் ரெண்டரை போச்சா, ரைட்டு வாங்க. ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது? மேஷத்திலே சனி நீச்சம். நீச்சம் என்றால் என்ன? தன்னுடைய சக்தியை இழந்து விடுகிறது என்று சொல்லுகிறது. துலாத்துல உச்சம், மேஷத்துல நீச்சம், அதான் சனி. ஓகே, மேஷத்தில் நீச்சம் அடைவதால் அடுத்த 2.5 வருஷம் ஜென்ம சனியும் ஓவர். அவர் லீவ்ல போயிட்டார். யாரு நம்மளை டார்ச்சர் பண்றதுக்காக வந்தார், அவரே டிரான்ஸ்பர் ஆகி போயிட்டார். இப்ப சந்தோஷம், ஆளே இல்லாத கடை, பாஸே இல்லாம நீங்க தான் பாஸ். ஆபீஸ் போறீங்க, ஒர்க் பண்றீங்க, வரீங்க, உங்களை கேள்வி கேட்கவே எவனும் கிடையாது. ஏன்னா பாஸ் இல்ல, பாஸ் இருந்தா தானே டார்ச்சர். ஆக அடுத்த 2.5 வருஷம் உங்களுக்கு இல்ல. அதுக்கு அடுத்த 2.5 வருஷம் வாங்க, ரிஷபத்துக்கு வாங்க. இப்ப ரிஷபத்துக்கு பொறுத்த வரைக்கும் சனி பகவான் ஒரே ஒரு விஷயம் தான் பண்ணுவார். எப்பயுமே அவரோட கேரக்டர் போகும்போது அள்ளி கொடுத்துட்டு போவார் சார். இது தெளிவா புரிஞ்சுக்கணும். போகும்போது அள்ளி கொடுத்துட்டு போவார். எனும் அடிப்படையிலே ரிஷபத்திற்கு லாஸ்ட் 2.5 வருஷமும் நல்லா செஞ்சுட்டு போவார். அப்ப மேசராசிக்காரங்க ஏழரை சனி பத்தி எதுக்கு சார் பயப்படணும்? நீங்க பயப்படுறதுல என்ன லாஜிக் இருக்கு? வியாதியே வராத ஒரு உடம்புக்கு போய் மாத்திரை சாப்பிடுன்னு சொன்னா நான் தான் நல்லா இருக்கனே. ஆக சனி அப்படியே இருந்தாலும் சனி பெயர்ச்சியின் அதிசய உண்மைகளாக உங்களுக்கு வரக்கூடிய சனியின் பெயர் ஏழரை சனி. ஏழரை சனி சொல்லிக்கிங்க, என்ன வேணா சொல்லிக்கிங்க, எனக்கு அதை பத்தி பயம் கிடையாது, எனக்கு போதுமான விளக்கம் கிடைச்சாச்சு. அப்புறம் நாம திருக்கணிதத்துல 29 சொன்னாங்களே, வாக்கியத்துல 26 சொன்னாங்களே. வாக்கியம் என்பது தெய்வத்தை வழிபடுவதற்காக, தெய்வ சம்பந்தப்பட்ட கோயில் விஷயங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பார்ப்பதற்காக பயன்படுத்தப்படும் ஒரு பொருள். அந்த முறை புரியுதுங்களா? திருக்கணிதம் என்பது திருத்தி எழுதப்பட்ட கணிதம் என்பதால் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி நடப்பது என்பது திண்ணம். வர்ற 29ஆம் தேதி இது நடந்தே தீரும். இதைத்தான் 100ல 95% பேர் இன்னைக்கு திருக்கணிதம் தான் பாக்குறாங்க. உலக நாடுகளிலும் அதை தான் ஏத்துக்கிட்டு இருக்காங்க. எப்படி சித்தாக்கும் அல்லோபதிக்கும் உள்ள வித்தியாசம் உங்களுக்கு புரியுதா? சித்தம் இருந்து அதுக்காக அழிஞ்சு போச்சு நான் சொல்லல, இருக்கு. ஆனா எனக்கு இப்ப ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, சர்ஜரி பண்ணணும். சித்தா டாக்டரே சொல்லுவாரு, கொண்டு போய் அல்லோபதியில அட்மிட் பண்ணுங்க, ஐசியூல வச்சதுக்கு அப்புறம் நாளைக்கு எந்திரிச்சு வல்லாரைக்கீரை தின்னுக்கலான்னு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதுவும் வேண்டும் தான், நான் இல்லைன்னு சொல்லல. இன்னைக்கு என்ன இமீடியட் ரெக்கவரி, அதை பாருங்க. இமீடியட் ரெக்கவரிக்கு திருக்கணிதம் தான் சிறந்த. இதை விட சிறந்த எக்ஸ்பிளனேஷன் வேற எப்படி உங்களுக்கு சொல்ல முடியும்? கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.